Hi friends, welcome to my channel. இன்றைக்கி வந்து நாங்கள் விசாகத்துக்கு தான் நடக்க போகிறோம். இப்போ வந்து நாங்கள் தூத்துக்குடியிலேருந்து ஆத்தூருக்கு போகிறோம். அங்கேருந்து தான் நாங்கள் நடக்க போகிறோம். இப்போ ஆட்டோவில் தான் நாங்கள் வந்து ஆத்தூருக்கு போய்கிட்டு இருக்கோம்.
ஏய் தொலிய உரிச்சு உட்காந்து இருக்காது.
அடுத்து
யாருக்கும் ராமேஸ்வரம் வரைக்கும்.
ஒண்டர்லாவா?
ஆ
ஒண்டர்லா யார்கிட்ட கேட்டாங்க, எம்மா நல்லா ஜாலியா சுத்துறீங்க போல, நல்லா லீவுக்கு என்ஜாய்மெண்டா இருக்கு அப்படின்னு.
ஏ இது ஆயில் இல்லைப்பா.
இதையும் எடுத்து அந்த
இந்த பையதை மட்டும் பிடிச்சி வச்சிருந்தேன்.
எடு.
இந்த பையதை மட்டும் பிடிச்சி வச்சிருந்தேன். தள்ளி பார்க்கலாமா?
எதுக்கு தேஞ்சா நின்றுமா வண்டி?
சுகந்தி நம்பரா? சுகந்தி
நல்ல வேலை காவு.
அப்புறம் போகிற வழியில் வந்து ஒரு சின்ன ஆக்சிடெண்ட் ஆயிடுச்சு. எங்கள் வண்டியில் வந்து ஏதோ ஸ்ப்ரிங்கு போயிடுச்சான். வண்டி வந்து கொஞ்சம் சரிஞ்சிட்டே போச்சு. அப்புறம் வந்து ஸ்பீட் பிரேக்கு போட்டு நிப்பாட்டிட்டாங்க. கொஞ்சம் பயமாக இருந்துச்சு. அப்புறம் வந்து அது ஒன்றும் பண்ணாதுன்னு சொல்லி நாங்கள் அப்படியே தான் போனோம் ஆத்தூருக்கு. நிறைய பேர் வந்து அவங்க ஊர்ல இருந்தே நடந்து வருவாங்க. நான் வந்து ஒரு 2 வருஷமாக தூத்துக்குடியிலேருந்து நடந்து போனேன். அப்புறம் அது ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. அதனால அடுத்த வருஷத்துலேருந்து ஆத்தூர்லேருந்து நடக்க ஆரம்பிச்சாச்சு.
இந்த பக்கம் இறங்க பார்த்தேன், அது முள்ளு கிடக்குதே பார்த்தேன்.
அங்கே கிடையாது. இப்பவும் வராரு. 70 60 வந்துட்டு இருக்காரு. பையன் வராதுன்னு இல்லையே. அது தெரியுமா? அந்த ஹாஸ்பிட்டலுக்கு பக்கத்துலயே தான்.
இப்போ நாங்கள் எல்லாருமே ஆத்தூர்லேருந்து நடக்க ஆரம்பிச்சாச்சு.
ரொம்ப தூரம் இல்லை. எனக்கு அந்த பொம்பளை வந்து அழகா இங்கே தான் வரும். போடவே கூடாது.
நல்லா யூடியூப் நல்லா இருக்கும். என் மகன் நடந்து காய்ச்சணும்.
எல்லாம் தெரியுதா?
யோகா நல்லா
தனியாவை காண, தனியா பின்னாடி வராளோ.
நான் வந்து விசாகத்துக்கு வந்து 3 வருஷம் நடந்திருக்கேன். இதோட 4வது வருஷமாக நடந்துட்டுருக்கேன். எங்கள் அக்கா வந்து என்னோட அதிகமாக தான் நடந்துட்டுருக்கா. அப்புறம் தன்யா வந்து போன வருஷத்துலேருந்து நடக்கிறா. இந்த வருஷம் புதுசாக நடக்கிறது வந்து ரியாஸ்னி, அப்புறம் சஞ்சய், அப்புறம் குட்டி பாப்பா. குட்டி பாப்பா வந்து கூப்பிட்டுட்டு வரக்கூடாதுன்னு தான் நினச்சோம். ஆனால் அவளும் வரேன்னு சொல்லி அடம் பிடிச்சி அவளும் வந்துட்டா. அப்புறம் நடந்து வர்றவங்களுக்கு வந்து இந்த மாதிரி வரிசையாக டீ, காஃபி, சாப்பாடு எல்லாமே கொடுப்பாங்க. அப்புறம் போகிற வழியில் நாங்கள் வந்து ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு சுக்கு காப்பி வாங்கி குடித்தோம். பாப்பா வந்து குடிக்கிறதுக்கு கொஞ்சம் டைம் ஆயிடுச்சு ஆற வச்சு குடிக்கிறதுக்கு. அதோட எங்கள் அக்கா எல்லாருமே முன்னாடி போயிட்டாங்க. நான், சஞ்சய், அப்புறம் என்னோடய வீட்டுக்காரரு, அப்புறம் குட்டி பாப்பா 4 பேரும் வந்து பின்னாடி நடந்துட்டு இருந்தோம்.
ஆ.
மற்ற எல்லாரும் வந்து முன்னாடி ஃபாஸ்ட்டாக நடக்க ஆரம்பிச்சிட்டாங்க.
காணோம், அவளே காணோம். அக்காவை, எங்க அக்காவை தான் காணோம். பிள்ளைகளே தான் அந்த மாதிரி போவாங்க நிறைய பேர்.
வேலுப்புறது அங்கே இருக்குமா? பிள்ளையார், வெள்ளை பிள்ளையார் கோயில்.
இல்லை, ஆத்தூர்ல இருந்து தான் போவாங்க.
பாதை வச்சு
என்னத்த காட்டுறிய? என்னது பாக்கா? பூவையா? இங்க இருந்து பார்த்தா தான் தெரியுது தாமரை பூலாம்.
அப்புறம் வர்ற வழியில் வந்து குட்டி பாப்பாவுக்கு வந்து தாமரை குளத்துல தாமரை பூ எல்லாத்தையும் காட்டிக்கிட்டே வந்தார். அதனாலேயே ரொம்ப லேட் ஆயிடுச்சு. எங்கள் அக்கா தன்யா எல்லாருமே ஃபாஸ்ட்டாக முன்னாடியே போயாச்சு.
எவ்வளோ சீட்டு பத்தியா?
பார்த்தாச்சா? வாங்க, இந்த தடவை தான் காணோம். ஆத்தூர்ல இருந்து நிறைய பேர் போவாங்க.
அங்கேருந்து வந்தீங்கன்னா தெரிஞ்சுக்கும், நிறையா வராங்களா கொஞ்சம் வராங்க.
இல்லம்மா, போன வருஷம் வந்தோம்ல.
செப்பல் போட்டும் சில பேர் வந்து நடக்க தான் செய்கிறாங்க. நாங்கள் வந்து எப்போவுமே செப்பல் போடாமல் தான் நடப்போம். குட்டி பாப்பாவும் அதே மாதிரி செப்பல் போடாமல் தான் நடந்து வந்தா. அப்புறம் கொஞ்சம் தூரம் வந்ததும் சாப்பாடு கொடுத்துக்கிட்டு இருந்தாங்க. அப்புறம் அதில் வந்து சாப்பாடு வாங்கி சாப்பிட்டோம். நானும் அவரும் மட்டும் வாங்கினோம். சஞ்சய் வந்து சாப்பிடலைன்னு சொல்லிட்டான்.
என்ன கொஞ்சமாக தான்
கொஞ்சமா தான் இருக்கு, வாங்கிக்கல.
உணங்களுக்கு
இந்தா கொஞ்சோண்டு சாப்பிடுதா, பாதி சாப்பிடு.
வேண்டாம் வேண்டாம், எனக்கு வேண்டாம்.
வாங்க,
தண்ணி இருக்கு.
தண்ணி சோறு சாப்பிட்டு நடக்க முடியல.
எவ்வளவு நேரம்? நாங்க அரை மணி நேரம் நிக்க.
ஏறு ஏன் பையன் இல்லாமல் நடந்துருக்கீங்களோ?
தாமரை பூ காட்டிட்டு இருந்தாரு.
நாங்க அரை மணி நேரம் நிக்கோம்.
ஏ அப்பா,
பிரியாணி வேற தின்னு கை காஞ்சிட்டு.
தண்ணி இருக்கு, பாட்டில் எடுத்துக்குள்ள.
வண்டியில குடிச்சு போறாங்கல்ல, ஓட்டை தான் குடிச்சு போறாங்க, வாங்கிட்டு கூடாது. அப்போ
இந்தா தண்ணி.
கை காஞ்சிடக்கூடாதுன்னு பாத்துக்கிட்டே இருக்கோம்.
வேற ஒன்றும் வேண்டாம், இந்த புள்ளைய நடக்க கூட நீங்க வேகமா நடந்து.
இவ்வளவு நேரமா தாமரை பூவை நின்று நின்று ஒவ்வொரு இடமா காட்டிட்டே வராரு.
அது
எப்ப அவங்க குடும்பம் நல்லா நடக்கும் விடுங்க, நாங்க நம்பிட்டோம். எதுக்கு ஒய்யாம சொல்லி சொல்லி காமிச்சிருக்கீங்க?
பாப்பா சிரிச்சு
முத்து முத்து உதிர்ந்துருக்காம பாத்துக்கோங்க, பிறக்கிக்கோங்க. பாப்பா இந்த
வண்டியில குடிச்சு போனாங்க.
பிரியாணி கொடுத்தாங்களா? அதை நிக்கா, எதுக்கு போய் நிக்க? எப்படி பிரியாணி வாங்க? இல்ல அதுதான் நிக்கும். இல்லையா? நம்மளை பத்தி எப்படி நான் சரி ஒருத்தருமே வாங்கல, நான் மட்டும் தான் பிரியாணி வாங்கி ஆள் கொஞ்சம் ஆளுக்கு ஒரு ரூபாய் ஊட்டிட்டு நல்லா இருந்துச்சுல.
நானா அவரு மட்டும் வாங்கினோம். நல்லா இருக்கு பிரியாணி, டேஸ்டா இருக்கு.
டேஸ்ட் தெரிஞ்சிருந்தா உங்களெல்லாம் யாரும் சங்கட்ட மாட்டோம்.
நான் திங்க முடியாம நான் மட்டும் தான் திண்டேன், அவன் வேண்டான்ட்டான்.
வாங்க மாட்டேன்ட்டுங்க. ஆளுக்கு ஒரு வாய் வாங்குவோம்.
எது பாப்பா அம்மா வரட்டும்.
நடங்க நடங்க, பின்னாடியே வருவேன்.
எப்போ என்னம்மா இன்னைக்கு பொழுது வர மாட்டியாம்மா? இன்னைக்கு பொழுது நடந்தாலும் நீ வந்துக்க முடியா?
நாங்கள் மெதுவாகவே வாரோம்.
ஐயோ ஐயோ.
அப்புறம் நடந்து போகிறவங்களுக்கு வந்து ரெஸ்ட் எடுக்கிறதுக்கு வந்து அங்கங்கே சேர்ஸ்லாம் போட்டு வச்சுருப்பாங்க.
எங்க இந்தா இருக்கா அக்கா? வாங்க. ஏய் எல்லாரும்
வரிசையா நிற்கீங்க.
இங்கே வந்து ஐஸ்கிரீம் கொடுத்தாங்க. அப்புறம் எல்லாரும் வந்து வாங்கி சாப்பிட்டோம். இந்த மாதிரி நிறைய வந்து கொடுத்துட்டே இருப்பாங்க. ஜூஸு, காஃபி, கூல்ட்ரிங்க்ஸு, சாப்பாடுன்னு நிறையா வரிசையாக கொடுத்துட்டே இருப்பாங்க. நடந்து வர்றவங்களுக்காண்டி கொடுப்பாங்க. மெடிசன் அப்புறம் ஃபஸ்ட் எய்ட் கிட்டு எல்லாமே வச்சுருப்பாங்க. நமக்கு வந்து ஏதாச்சும் ஒன்றுன்னா நம்ம வந்து வாங்கி யூஸ் பண்ணிக்கலாம்.
பணம் காப்பியம்மா. ஏ காப்பி குடிப்பாங்க ஒரு வாட்டி. இந்தாங்க காப்பி தான் கொஞ்சம் நல்லா இருக்கு, நல்லா இருக்கு.
குடில.
கருப்பட்டியை பற்றி யாரும் சொல்லையா செய்யணும்.
ஆ சரியான காட்டம்.
நட
என்ன
ஒன்னேக்கு தான் பையா அப்படி நடத்தா தக்காளி நடங்க. காலு கூட நடத்தாருங்க நடங்க. இல்லை இல்லை அரிசி சார். சரி மடிச்சு விடுங்க மேலே வேறு. பிடிச்சிக்க அப்பா, பிடிச்சிக்க
அப்புறம் போகிற வழியில் வந்து பாப்பா வந்து காலில் ஏதோ குத்துதுன்னு சொல்லிட்டு இருந்தா.
பிடிச்சிக்க.
அந்த செடிக்குள்ளையெல்லாம் கொண்டு போய் தாமரை பூவெல்லாம் காட்டிக்கிட்டு இருந்தாரா, அதில் வந்து ஏதோ முள்ளு குத்தி இருக்கும் போல்.
கலந்துக்கிட்டா.
நடங்க. அந்த போர்டே தெரிய மாட்டேங்குது என்னம்மா, லைட்டு தான் தெரியுது. ஆறுமுக நேரிங்கிறதே தெரியல.
ஆ செல்ல.
இப்போ வந்து நாங்கள் வந்து ஆறுமுகநேரிக்கு வந்துட்ருக்கோம். இந்த மாதிரி நிறைய அங்கங்கே பிஸ்கட்டு, காஃபி, ஜூஸுன்னு நிறைய கொடுத்துட்டே தான் இருப்பாங்க. ஆனால் நிறைய குடிக்க முடியாது. குடித்தாலும் பக்கத்தில் வந்து பாத்ரூம் வசதிலாம் இருக்காது. அதனால ரொம்ப குடிக்கலை. சாப்பாடும் வரும்போது கொஞ்சம் வெஜிடபிள் பிரியாணி வாங்கி சாப்பிட்டதோடு அப்படியே நடந்தாச்சு. சாப்பிடவும் இல்லை நாங்கள்.
ஏன் கழிச்சு எடுக்கா பாருங்க. ஏதாவது அன்னைக்கு கொடுக்கலாம். டாக்டர் வேறுனா இது போலீஸ்கார பார்த்தோன்னா.
சஞ்சய் கணக்கு.
ம்.
இந்தா.
வாங்கிட்டீங்களாப்பா?
ஆ.
என்ன பாப்பா?
இது என்ன பஜ்ஜிமா?
ஆ, அப்புறம் பச்சி.
அப்பளமா? அப்பளம் சொல்லுமா.
என்னது?
பஜ்ஜி சாப்பிட்றேன்னு சொல்லு.
பஜ்ஜி சாப்பிட்றோம். வற்புறுத்தினா சாப்பிட்றோம், இல்லை சாப்பிட மாட்டோம்.
ஆ, நல்லா சாப்பிட்டுக்கிட்டு நான் சாப்பிட சொன்னேன். ஏ, சாப்பிட்றதா சாப்பிடுங்க. இல்லை, வாங்கி சாப்பிடு. இனி இனி இதாக இருக்காது, சாப்பிட்டுட்டு வா.
என்ன வாங்க போ. பாப்பா, என்ன பண்ணுங்க? வேண்டாம்ல.
இல்லை, வாங்கிக்கல. நீ வாங்கி சாப்பிடல.
வேண்டாம், நின்று வாங்கி சாப்பிட்டாங்கப்பா. இங்கே சாப்பிட்டாங்க, எனக்கு போதும்.
வர்ற வழியில் வந்து குடிங்க குடிங்கன்னு சொல்லி தந்துட்டு இருந்தாங்க. நாங்கள் வேண்டாம் வேண்டாம்னு சொல்லிட்டு அப்படியே நடந்தாச்சு. அப்புறம் பாப்பாவுக்கு வந்து கால் வலிக்க ஆரம்பிச்சிட்டுன்னு கொஞ்ச நேரம் தூக்கிட்டு வந்துட்டு இருந்தார்.
வந்துட்டு வந்துட்டு பாப்பா நட. ஏ, நடக்க விடுங்க.
வேண்டாம்.
ம் ம் என்னையும் தூக்குங்க,
ஆ,
என்னையும் தூக்குங்க.
சொல்லு.
என்னது? என்ன சொல்லுச்சு? என்ன சொல்லுச்சு?
நிறைய பேர் தூங்குறாங்க.
காற்று நல்லா.
அது எங்கம்மா இருக்கு கோயில்?
பாப்பா
கோயில் எங்கண்ணா இருக்கு?
கோயில் அங்கே போனோம் நாலு பேர் அந்த ஒரு போட்டோ லைட் தெரியும், அதுக்கு அங்கிட்டு போகணும்.
வா, அங்கே போய் உட்காந்துட்டுக்கலாம், திரும்ப வராது அங்கேருந்து. வாங்க.
சரி அப்போ நம்ம விட அங்கே இருப்பாங்க, அங்கே இருக்கணும்.
ஆ, கொஞ்சம் தூரம் தானே.
சரி நட, நீ வா, நட வரோம் நாங்கள். போ.
எங்கே போகிற?
ஏன் நீ நடவா தாய் வாரோம். இப்போ நல்லா இருப்ப நீ நட. நீ இருப்பவனே சொன்னால் இருக்கணும். நகம் இடிச்சிருக்கு பிள்ளை, நகத்தை வச்சு உரைச்சிருக்கு.
ஆமாம்,
நீ நடக்க சொன்னவங்க தான் உன்னை நடக்க சொல்கிற. நீ என்னமோ வேகமாக நடக்கிற மாதிரி நீ நின்று நின்று பண்ணுற.
எப்பா உங்களுக்கு முன்னாடி தானே நடக்கேன்.
நாங்கள் ஒரு கண்ணுக்கு தூங்கிட்டு கூட பையா கூட நாங்கள் வருவோம்.
நான் நின்றது உங்களுக்கு இதாயிருதோ?
அப்போ வரைக்கும் நிற்க நாங்கள் உட்காந்துட்டு வர்ற வரைக்கும்
நான் போகிறேன், நீ நான் போகிறேன் போ.
அது கால் வலிச்சுட்டு இருக்கு.
பாப்பாவுக்கு வந்து நடந்து வரும்போது கால் வந்து லைட்டாக உரசிருச்சு, அதனால வலிக்குன்னு சொல்லிட்டு இருந்தா. அப்புறம் என்னோடய வீட்டுக்காரர் வந்து என்னால் தான் லேட் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு இருந்தார். அதோட நான் வந்து கோவப்பட்டு நான் ஃபாஸ்ட்டாக நடக்க ஆரம்பிச்சிட்டேன். ஆத்தூர்லேருந்து நடந்து வரனால வந்து எங்களுக்கு வந்து கால் வலிக்கலை. அதனால நாங்கள் வந்து வர்ற வழியில் எந்த இடத்துலையுமே உட்காரலை, நடந்துகிட்டே தான் வந்தோம். போன வருஷமும் இந்த இடத்துல தான் நாங்கள் வந்து கொஞ்ச நேரம் உட்காந்துருந்தோம். அதே மாதிரி இந்த வருஷமும் வந்து கொஞ்ச நேரம் உட்கார்றதுக்காண்டி வந்தோம். போன வருஷம் வந்து சீக்கிரமாகவே நடக்க ஆரம்பிச்சாச்சு. ஒரு 8 மணிக்கு வந்து இந்த இடத்துக்கு வந்தாச்சு. இந்த வருஷம் வந்து லேட்டாக தான் நடந்தோம். இப்போ வந்து மணி 9 ஆகுது. 9 மணிக்கு வந்து இங்கே வந்தோம்.
அக்கா ஃப்ரெஷ்ஷாக இருக்கும்போதெல்லாம் கேவலம் எடுக்க மாட்டாளுங்க. எங்களையெல்லாம் கேவலமா படுத்து கிடக்கும் போகும்போது எடுத்து பார்த்துக்கோங்க அம்மாவை. இப்பதான் யூடியூப்ல என்ன கேவலப்படுத்துறாங்க.
எப்படி ஃபாஸ்ட்டாக வந்துட்டீங்களோ?
யாருப்பா
ஆ, யார் ஃபாஸ்ட்டாக வந்தது?
யோகா
யார் ஃபாஸ்ட்டாக வந்தது?
யோகா இங்க வா.
இந்த பன்னீர் நினச்சிட்டு காலுக்கு நகத்தை ரோசை ரோட்டை ரோசி இருக்குன்னு
கால் வலிக்கல உனக்கு? எனக்கு நகம் அப்படிதான்
இந்த அவளுக்கு என்ன உனக்கு
அதே
எப்போ நீ ஒன்றும் என்கிட்ட சொல்ல வேண்டாம், பொத்து வாய பொத்து.
நீ கோவப்பட்ட தெரிஞ்சு போச்சு.
ஏன் என்னாச்சு சத்தம் இருக்கா?
இல்லை ஏம்மா எவ்வளோ தரமா போய் சொல்லுது.
என்னால் தான் லேட்டாக தான் நீ மெதுவாக மெதுவாக நடக்கன்னு திட்டிகிட்டே இருக்காரு.
இப்ப என்ன மெதுவா வரேன்னு நாங்க என்ன போய் அங்க போய் என்ன போறோம்? அங்க போய் எப்பவும்
எதுவாக இல்லை, அது வேகமாக அந்த நேரத்துக்கு வந்தால் இது இது இருக்க விறுவிறுன்னு வந்துருமில்ல.
உங்களுக்கு மெதுவா வந்துட்டு போற. இப்ப நடக்க முடியாத அளவுக்கு தான் நடக்க முடியும். உங்க பிள்ளையும் நீங்களும் பாசம் நடந்தீங்கன்னா அதே மாதிரி நாங்களும் நடக்க முடியுமா?
அந்த பிள்ளைக்காண்டி தான் மெதுவாக நடக்கிறோம்.
ஏப்பா
நான் மெதுவாக நடக்கிறேன்னு என்னை திட்டுறாரு.
தேவா சொன்ன வரது சாரிம்மா, விடுங்கம்மா, பையா வாங்க, நீங்கள் தூர விடுங்க.
இனி உங்க கூடயே வரமாட்டேன் நான். நான் பாட்டில் ஃபாஸ்ட்டாக போய்க்கிறேன்.
அந்த பாவியெல்லாம் இது ஒரு சொன்னது குத்தமாடா.
யோகா கால் வலிக்கல உனக்கு?
இந்த
நாங்கள் ஒன்றுமே வாங்கி அவர் ரெண்டு பேரும் ஆளுக்கு பாய்ச்சி பண்ணல.
நானும் அவனும் மட்டும் வாங்கணும். எனக்கு வேண்டாம்,
எனக்கும் வேண்டாம்.
நீங்களே தின்னு.
சரி சாரி சாரி சரி
ஒன்றும் தேவையில்லை போ.
சரி சாரி சாரி சாரி.
நீங்க அவசரப்பட்டு ஏன் நீங்க சரி எல்லாரும் சேர்ந்து தானே வரீங்கன்னு நாங்கள் பாட்டுக்கு நடந்துட்டோம்.
ஏ இந்த இதுக்கு இது பக்கத்தில் இருக்குது.
இவனுங்க எங்களுக்கு முன்னாடி ஓடி ஓடி போயிட்டாளுங்கம்மா. இவ்வளோ ரெண்டு பேரும் ஓடி போயிட்டு சொல்றாளுங்க, உங்களால தான் நாங்கள் திருப்பி திருப்பி பார்க்க வேண்டியதா இருக்குங்க. இவன் ரொம்ப
அது வெட்டி வெட்டி அப்பப்போ இழுக்குது, வெட்டி வெட்டி இழக்குது.
ரொம்ப ரொம்ப கேப்ல போவாதீங்கப்பா அப்படின்னு.
ஐயா
எப்போவுமே வந்து கால் வலிக்காதனால ஒரு 10 நிமிஷம் மட்டும் இருந்துட்டு அப்படியே நடக்க ஆரம்பிச்சிருவோம். இந்த தடவை வந்து அப்படியே கொஞ்ச நேரம் தூங்குவோன்னு சொல்லி தூங்கினேன். ஒரு அரை மணி நேரத்துக்கு மேலேயே இங்கே தூங்கிட்டேன். இப்போ இருக்கிற இடம் வந்து அடைக்கலாபுரத்தில் உள்ள சர்ச்சில் தான் இருக்கும்.
ஏன் உட்காந்து எனக்கு அவ்வளோ
இன்னும் கொஞ்ச நேரத்தில் வந்து திருச்செந்தூருக்கு போயிடலாம்.
நம்ம எந்த இடத்தையுமே பார்க்கல இல்லை, நம்ம என்ன தானே நாங்கள்
அதுக்கப்புறம் நம்ம திரும்பவே இல்ல.
பிஸ் வாங்கணும்.
எங்கேயுமே நாங்கள் நிற்கல, எதுவுமே வாங்கலை.
எனக்கு வயிறு முட்டி போச்சு.
நாங்கள் எங்களை சொல்லிட்டு வேண்டாம்ப்பா, எங்களை சொல்லி சொல்லி நீங்கள் நல்லா வாங்கி தந்துருக்கீங்கன்னு.
எனக்கு வேண்டாம்.
எங்கே வாங்கி பச்சையும் நாங்கள் ஆளுக்கு ஒரு பச்சா 4 பேரும் 4 பேர் பச்சையும் நான் தின்னுட்டு இருக்கிறேன். 4 பேரும் இது ரோசி மில்க் வேணால் 4 பேர் ரோசி மில்க்கு நான் தான் குடிக்க வேண்டியிருக்குது.
இதை வேறு நம்மளை சொல்லிக்கிறது. நாங்கள் ரொம்ப வேகமாக ரெண்டு தடவை வாங்கி தின்னோம், அவ்வளோதான். அதுக்கு மேலே உட்கார முடியலப்பா.
4 பேர் சோறு வேணாலும் 4 பேர் சோத்தையும் நான் தான் திங்க வேண்டியிருக்குது.
சோறு மட்டும் அது நாங்கள் எல்லாரும் சேர்ந்து ஷேர் பண்ணி தான் சாப்பிட்ருக்கோம். என்ன அவ்வளோதான் முடிஞ்சுது.
இந்தாதான் ஓபன் பண்ணு.
இந்த கொடு
குட்டி குட்டி பாக்கெட்டா இருக்கு.
நாய் சொல்லும் 5 ரூபா பிஸ்கட்.
ம், Tiger biscuit.
நாய் பிஸ்கட் போய் எனக்கு போட்டுச்சு. சும்மா கையில கொடு, கடிக்காது, மண்ணில் போடாத.
எப்படி சாக்லேட்
ஏப்பா தனியா கையை கடுத்துறாம.
அது திங்கிற ஆர்வத்துல கையெது பண்ணு.
ஏய் சும்மா வேண்டாம், கீழே போட்டுரு, கையை கடுத்துறாம
கீழே போடு. டக்குன்னு எடுத்ததுல மண்ணாலாம்.
கீழே போடு.
அவ்வளோதான், போயிட்டாங்க.
போயிட்டு வா.
நாங்கள் வெறும் பேப்பர் தான் கிடக்கு.
மழை துளுருதோ?
உழுன்னு நினைக்கானே அவன் உழுவுது உழுவுது
அப்ப எனக்கு ஒரு சொட்டு விழுந்துச்சே.
நீ வரச்சுறதுக்கு வர மாட்டாரு. அந்த புள்ள போய் படுக்க போகிறேன், நீ போன்னு பற்றி விட்றாரு.
அது அங்கிட்டு போட்டிருக்கலாம் தெரியுமா கடைசி பிஸ்கட்டை.
போட்டு பற்றிட்டுனாப்பா. எப்பா பாப்பா வேம நடத்துன்னு தானே சொன்னேன் பாப்பா.
அதான் நான் ஃபாஸ்ட்டாக இருந்தேன்.
நிறைய பேர் இறங்கி அந்த புள்ள இருக்காங்கல்லண்ணா.
எய்த்தாப்புல புல்லு கிடக்கல.
இல்லை எத்தனை பேர் இருக்கியா? 20 பேர் இருப்பீங்களா?
போடுவாங்க போடுவாங்கன்னு பாக்குமா.
அங்கே 500 பேர் இருக்காங்க.
பிஸ்கெட் இல்ல, அடுத்த ஆள் வந்துட்டு,
போன தடவை இங்கே எவ்வளோ வாழ்க்கை இருந்ததுன்னு sudha.
உட்காந்துக்கிறது.
அடுத்த ஆள் வந்தாச்சு.
ஏ ஒன்னே ஒன்று கொடு.
sudha sudha
சாப்பாரு.
திரும்பி இங்க வந்துடக்கூடாதுல்ல.
இதுக்கு ஒரு பிஸ்கட்டை போடுங்க, பாவம் சொல்லிட்டு போகுது. இது தெரிஞ்சா நான் உனக்காக நாலஞ்சாவது வாங்கிட்டு போவோம். அதுவும் இல்லை.
அதுக்கு ஒன்று கொடு பாவம் வச்சுக்கியா. ஒன்றே ஒன்று கொடு, தூக்கி போடு.
ஏம்மா திரும்பியும் வருது
ஏ கையில்
ஏ முழுசை கொடுத்தா பிடிச்சி
வருது.
நாய்களை அடிச்சு போடுங்க. போட்டா இதுக்கு போடுவோம் பாவம்.
இந்த போயிட்டா. ஏம்மா பார்த்து சாப்பிட மாட்டேங்குது.
நீ போடலன்னு அதுக்கு தெரிஞ்சிருச்சு.
ஒன்னே ஒன்று போட்டேன், பார்த்துச்சு. திரும்ப இங்கேயே நிற்கும்.
மண்ணா இருந்தாலும் தின்று கூட நாயின்னு
அது எல்லாத்தையும் சாப்பிட்டு
அது எல்லாத்தையும்
உட்காந்துட்டு அந்த நாய்.
சொல்லுது. மண்ணில் போட்டுக்கிற நாய்களா தரையில.
அது படுத்துடுச்சு.
அது தின்னுட்டு ஒரு பிஸ்கட்டு கடியோ கையை இந்த குடு, தனியாக குடு.
இந்த நாய் ஒரு பிஸ்கட்.
அந்த நாய் ஒரு பிஸ்கட் சும்மா அதுக்கு போடக்கூடாது. போயிட்டு வா, வேற இல்லை, அவ்வளோதான். நாங்கள் தேவையில்லை. நீ
ஆக்குமா?
கையை கடிச்சாத ஓடு.
அதெல்லாம் மண்டபடாது.
போன தடவை வெளியே நிறைய பேர் படுத்திருந்தாங்க இல்லைங்க.
இந்த தடவை கூட்டம் கம்மியாக தான் இருக்கு.
புண்ணிய விசாரிச்சா இருக்கு ஆளுகளுக்கு. அது மற்றளவு போயிட்டே இருக்கு.
அது புள்ளியில போய் படுத்து கிடக்குங்க நிறையா.
அங்க நிறைய பேர் இருக்காங்க.
அங்கனுக்கு ஒரு கிரவுண்ட்லேயும் படுத்து கிடக்கு.
அதான் கடி. எவ்வளோ பிஸ்கட் வச்சுருக்காங்க, கையை கடி.
சோ போ போதும், அவ்வளோதான்.
ஏய்
ஒருத்தர் தரமாட்டாங்க போ. தின்னுட்டு இல்லை நண்பங்கிட்ட ஒன்றும் கிடையாது. ஒரு வாழைப்பழம் தான் இருக்குமா?
கடிச்சிடாதா?
ஏல
தந்தா திங்க, இல்லைன்னா போ.
எடுக்கிற ஆளை பார்த்து போகுது.
ஆ இல்லை.
சித்தப்பா கை நல்லா இருக்கு.
ஆ
அவன் கடிக்காத. ஏமா காலை ஏறி வந்துருக்கேன் நானே கால் அடிக்கிறேன்.
அங்க போ.
ஏ கூட்டம் குடிச்சா ஆள் மேலே தான் ஓடுவான்.
அம்மா வருது.
ஏய்
வராது
ஷோ போ.
ஏய் போ.
இங்கே மட்டும் இது பிஸ்கட் கொடுக்கையும் பிஸ்கட் கலையிறாங்க.
பாம்புன்னு ஒரு பிஸ்கட்டை கொடுத்தாங்க.
அந்த அது திங்கிது பிச்சாவ.
இதுக்கு மோந்து பார்த்து
கொஞ்ச நேரம் தூங்கிட்டு இருந்தேன். அப்புறம் வந்து மழை வர ஆரம்பிச்சிருச்சு. அப்புறம் எல்லாரும் வந்து எந்திரிச்சு இதில் வந்து உட்கார ஆரம்பிச்சாச்சு. வருது. அந்த கேட் அடைச்சிட்டாங்களா?
இப்போ வந்து மணி வந்து 10:15 ஆயிடுச்சு. இப்போ வந்து நாங்கள் நடக்க போகிறோம். மழை வந்து கொஞ்ச நேரம் தான் விழுந்துச்சு, அப்புறம் இப்போ நின்றுச்சு.
போங்க நடங்க. உங்க கூட நடக்கவே மாட்டேனே நான். கால் உட்கார்ந்து போகையும் வலிக்கின.
போகிற வழியில் வந்து இந்த பிள்ளையார் கோயில் இருக்குது. எல்லாருமே இங்கே போய் சாமி கும்பிட்டுட்டு தான் திருச்செந்தூருக்கு நடப்பாங்க. நாங்களும் அப்படியே சாமி கும்பிட்டுட்டு நடக்க ஆரம்பிச்சாச்சு. இப்போ வந்து திருச்செந்தூர் பஸ் ஸ்டாண்டுக்கு வந்தாச்சு.
இப்போ அம்மா எப்படி குடி போகணும்? அப்படி குடியா இப்படி குடியா?
இப்போ தான் எல்லாருக்கும் கொஞ்சம் கால் வலிக்க ஆரம்பிச்சிருச்சு. இனி பஸ் ஸ்டாண்ட்லேருந்து கோயிலுக்கு நடக்கணும். எனக்குமே ரொம்பவே கால் வலிக்க ஆரம்பிச்சிருச்சு. குட்டி பாப்பாவும் கால் வலிக்குன்னு சொல்ல ஆரம்பிச்சிட்டா. அப்புறம் அவரை வர காணாம நான் தான் தூக்கிட்டு நடந்துட்டு இருந்தேன் கொஞ்சம் தூரம்.
ஆளை வச்சு ரோஸ் தான்.
ஆமா.
ஆ.
இப்போ நாங்கள் ஒரு 12 மணிக்கு வந்து கோயிலுக்குள்ளே வந்தாச்சு. உள்ளே வந்து நிறைய பேர் தூங்கிட்டு இருந்தாங்க. இன்னும் வந்து நட திறக்கலை.
மணி 12 தான் ஆகுது.
தான் போகணும் உங்களுக்கு.
ஏன் நட திறக்க போறாங்க?
இதான் அங்கே தான் போகணும் உங்களுக்கு.
வாங்குங்க, நீ வரிசையில் நிற்போம். ஓடியாங்க, இல்லை வரிசையில் நில்லுங்க.
ஏ ஒன்று போல போகும் பாப்பா. ஏ அங்கே போய் உட்காந்து நிற்காங்க.
நாங்கள் போனதுமே நட திறக்க போகிறேன்னு சொல்லிட்டாங்க. அப்புறம் நாங்கள் வந்து வரிசையில் நிற்க ஆரம்பிச்சாச்சு. ரொம்ப கூட்டமாக இருந்தது.
எங்க இருந்து?
இங்க பாரு எவ்வளோ பெரிய வேலுன்னு, ரொம்ப பெருசா இருக்குண்ணே.
அப்புறம் எங்கள் அண்ணன் மக வந்து அந்த கூட்டத்துலேயும் உட்காந்து ஓம் சரவண பவ எழுதிக்கிட்டு இருந்தா. அப்புறம் கோயிலுக்குள்ளே போய் முருகரை கும்பிட்டுட்டு அப்புறம் உள்ளே இருக்கிற எல்லா சாமியும் கும்பிட்டோம். இதோட இந்த வீடியோ அவ்வளவுதான். இனி அடுத்த வீடியோவில் பார்ப்போம். Thank you.